First and foremost எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். செகண்ட்லி thank you, நீங்கள் இங்கே வந்து நம்ம படத்தை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. நிறைய I need speak about lot of people. போன ஃபங்க்ஷனில் நிறைய ஆள் பற்றி நான் பேசல. First I start off with Third Eye Entertainment and SP Cinemas and Deva. ரொம்ப நன்றி, நீங்கள் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நம்பர் ஒன் அதுதான். ரெண்டாவது, இப்போ பாருங்க, அவரோட ஃபர்ஸ்ட் படம் அவர் ப்ரொடியூசர் ஆகி அந்த டென்ஷன் அவர் மூஞ்சில தெரியுது. So on behalf of all of us, welcome to the industry. இதுதான் நம்மளோட வேலை. This is how our life is. But thank you for the opportunity Deva, ரொம்ப ரொம்ப நன்றி. மன்னிச்சிடுங்க ஏதாவது டார்ச்சர் கொடுத்துருந்தேன்னா உங்களுக்கு இது ஷூட்டிங்கில். ரெண்டாவது சண்முகம். இந்த ஸ்டோரி எனக்கு சொல்லும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. எதுக்கு சொன்னேன்னா, எனக்கு எப்போவே ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு ரோல் பண்ணது எனக்கு ஆசை இருந்துச்சு. அண்ட் இந்த டைட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, ட்ரெய்லரும் பார்க்கும்போது எனக்கு இந்த படத்தோட ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. அண்ட் இவ்வளோ பெரிய காஸ்ட் ஹேண்டில் பண்ணுறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. I think this is the biggest cast I have worked with till now in my 18 year career. And to do something like that, Shanmugam ரொம்ப நல்லா ஹேண்டில் பண்ணாங்க. ஒன்லி ப்ராப்ளம் is நிறைய நைட் ஷூட்டிங் வச்சாங்க. அண்ட் ரெண்டாவது சிட்டிக்கு வெளியே வச்சுட்டாங்க. So I got to see North Madras, Minjur, Red Hills எல்லாம் பார்த்தேன் நான் இந்த தடவை. So thank you for that also. But படம் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க. And I really enjoyed working here. Now coming to our hero Harish Kalyan. Now Harish Kalyan, Harish அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஷூட் பண்ணோம் நார்த் மெட்ராஸில் ஒரு bike and one fight scene. And என்னோட குரு, you know when Unnale Unnale பண்ணும்போது ஜீவா சார் சொன்னாங்க, you think filming is very easy, நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும் சினிமாவில். எதை சொன்னேன்னா, நான் சினிமாக்குள்ளே வருவேன், நான் ஒரு ஆக்டர் ஆகிடுவேன்னு நான் யோசிக்கவே இல்லை. நான் நினச்சேன் ஈஸியாக பண்ணலாம், என்னென்ன how difficult could it be. But I think an actor's real strength comes in அவர் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுவாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டேலேருந்து பார்க்குற he is so committed, so sincere to his work and very, very hardworking. You are going to do really well for yourself. Keep that commitment. Believe me, it's inspiring for the next person. உண்மை சொல்றேன். Because it always jumps off from the other person. So God bless you, do well, really well. Athulya and எனக்கு எதுவுமே சீன்ஸ் இல்லை. நான் ரீசெண்டாக அதுல்யாவுக்கு சொன்னேன், டாக்டர் படம் பண்ணும்போது அந்த டாக்டர் டீமோட எல்லா ADs, co-directors, everyone kept talking about Athulya. They all had a crush on Athulya. But the good part about Athulya is அதிகமாக சீன்ஸ் இல்லை, பட் நம்மளோட ஃப்ரெண்ட் காஸ்ட் ஒரு கும்பல் எப்போவே ஜாலியாக இருப்போம். And Athulya is not very humble person. எப்போவே எல்லாரும் கூட பேசுவாங்க, ஜாலியாக இருப்பாங்க. She keeps smiling, she keeps bringing in that energy and she's humble, which I really like about it. Good luck Athulya, do well, God bless you on that. Then Dhibu அவர்கள், your music is fantastic.
I don't know what more to say. நான் இப்போ வில்லனா நடிக்கிறேன், so I don't have to dance. I see Harish Kalyan dancing over here on this one. I feel happy I don't have to do it any further, but your music was fantastic. Theatre response எல்லாம் பார்க்கும்போது, the trailer response பார்க்கும்போது, lot of compliments about your song. So good luck and congratulations. Now coming to someone who's very special for me lately, Richard. Richard Nathan sir, we were talking about this recently. See, எனக்கு இந்த இண்டஸ்ட்ரியில் லான்ச் பண்ணது ஒரு சினிமாட்டோகிராஃபர் தான், ஜீவா சார், உங்களுக்கு தெரியும். He instilled in me about the kind of hard work ஒரு cinematographer who puts in. So I've had the pleasure of working with நிறைய cinematographers.
போன தடவையே கொஞ்சம் நிறைய பேர் விட்டுட்டதால எழுதி வச்சு வேகமாக படிச்சுட்டு தப்பாக நினச்சிக்காதீங்க. டீசல் திரைப்படம் ஆரம்பம் முதல் வெளியீடு வரையிலான 3 ஆண்டுகள் இடைவிடாத தொடர் பணி சுமையை உடனிருந்து இன்முகத்தோடு இரவு பகல் பார்க்காமல் சேவனை செய்து முடித்த நாயகன் திரு ஹரிஷ் கல்யாண், நாயகி அதுல் ரவி, திரு வினயராய், அனன்யா, கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணி கொடுத்த நாசர் சார், சாய்குமார் சார், கருணாசன, ஜாகிர் ஹுசேன், சச்சின் கடேக்கர், காளி வெங்கட், ரமேஷ் திலக், விவேக் பிரசன்னா, மேத்யூ வர்கீஸ், சுப்பிரமணிய சிவா அண்ணன், மூர்த்தி அண்ணன், சரவணசக்தி, மூனா ரமேஷ், ஜார்ஜ், ரிஷி ரித்விக், தங்கதுரை, தீனா, கலைவெம்பு அகிலன், நாகா, நாசர் உள்ளிட்டவர்களுக்கு நன்றி. சகோதரிகள் அபூர்வா சிங், பிரியா, சுவாதி, மோனிஷா, அஞ்சனா, விஜயலட்சுமி, ராணி அக்கா, இலக்கியா, ரோஷினி, தேவயானி, கமலி, ரேவதி மற்றும் அனைத்து துணை நடிகர் நடிகைகளுக்கும் நன்றி. இசையமைப்பாளர் சகோதரர் திரு திபுனன் தாமஸ், ஒளிப்பதிவாளர் திரு MS Prabhu sir, Richard M Nathan sir, கலை இயக்குனர் ஸ்கேர்க்ரோ ரெம்போன், சம்பத்குமார், பிரகதீஸ்வரன், மாயக்கண்ணன், படத்தொகுப்பாளர் ஷான் லோகேஷ், சண்டை பயிற்சியாளர் சில்வா, ராஜசேகர், நடன இயக்குனர் திரு ராஜசுந்தரம், சோபி ஷெரீப், பாடலாசிரியர் ரோகேஷ், மோகன்ராஜன், அமோக் பாலாஜி. சிறப்பு பாடலாக முதலாவது ஓப்பனிங் பாடலை பாடி கொடுத்த திரு STR அவர்களுக்கும் ரவிஜி, கானா குணா, அறிவு, அமோக் பாலாஜி, ஸ்வேதா மோகனுக்கு நன்றி. நிர்வாக தயாரிப்பாளர் கிஷோர், படைப்பாக தயாரிப்பாளர் நருண் நரேன், ஆடை அமைப்பாளர் பிரவீன், ஹர்ஷா சலப்பள்ளி, ஸ்வப்னா, ஆடையாளர் செல்வசேகர், ஒப்பனை கணபதி, மக்கள் தொடர்பு சுரேஷ் சந்திரா சார், விளம்பர வடிவமைப்பு சிறப்பாக செய்து கொடுத்த டியூனி ஜான் 24 AM, புகைப்படங்கள் சூர்யா, சிஜி டீம் மிக சிறப்பாக செய்து கொடுத்த ஹரிகரன் லார்வன் ஸ்டுடியோஸ், SFX பணிகளை பலமுறை மாற்றியமைத்தும் உடனே உடனே செய்து கொடுத்த Sachin Singh cinema, colourist Ranga sir, Pixelite studio, subtitles Ashraf, தயாரிப்பு நிர்வாகிகள் ஜெய் கணேஷ், விஜயன், தயாரிப்பு மலர்கள் தம்பி அஜித்குமார், மோகன், சங்கர் கணேஷ் மற்றும் அலுவலக பணிகளை திறம்பட செய்து கொடுத்த தியாகராஜன் அவர்களுக்கும் நன்றி. என்னுடன் 3 ஆண்டுகளாக பயணம் செய்த இணை இயக்குனர் அண்ணன் கலைச்செல்வன், வேலுமணி, தம்பி விக்னேஷ், அப்துல், ரீகன் ஸ்டைன்ஸ், க ரஞ்சித்குமார், ஆண்டனி விக்ரம், ஜெஸ்லா ஜாக்லின், லாவண்யா ராமகிருஷ்ணன் மற்றும் ஆகாஷ் தீப், அருணகிரி நாராயணசாமி, மீனாட்சி மோனிகா, விஜய் பிரபாகரன் மற்றும் அனைவருக்கும் நன்றி.
உதவி ஒளிப்பதிவாளர்கள், உதவி படத்தொகுப்பாளர்கள், உதவி சண்டை பயிற்சி இயக்குநர்கள், சண்டை கலைஞர்கள், நடன கலைஞர்கள், உதவி நடன இயக்குநர்கள், உதவி கலை இயக்குநர்கள், உதவி மேலாளர்கள், சென்னை புதுவை படப்பிடிப்பு தள மேலாளர்கள், தேடை என்டர்டைன்மெண்ட் மற்றும் எஸ்பி சினிமா அலுவலக மேலாளர்கள் மற்றும் அலுவலக உதவியாளர் அனைவருக்கும் என்னோட நன்றி. உணவு உபசரிப்பு செய்த கலைஞர்கள், லைட் ஆஃபீஸர், ஸ்கிரீன் டிபார்ட்மெண்ட், செயற்கை மழை கலைஞர்கள், ஃபோட்டோ ஃபிளைட் தொழில்நுட்ப கலைஞர்கள், கார்பெண்டர்கள், பெயிண்டர்கள், வாகன ஓட்டுநர்களுக்கு நன்றி. சமூக வலைதளங்களும் தொலைக்காட்சி பண்பலை, ரேடியோ பண்பலையும் தொடர்ச்சியாக படம் குறித்து மிக முக்கியமான செய்திகளை மக்களிடையே கொண்டு சேர்த்த நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றி. SP cinemas Shankar sir, Kishore sir, மிக்க நன்றி. இறுதியாக அவர் பேரை பார்த்து படிக்க முடியாது, இவ்வளோ வேகமாக சொன்னதுக்காக மன்னிக்கணும், ஏன்னா காலம் கருதி அதுக்காக சொன்னேன். இறுதியாக இந்த எல்லாருக்கும் வேலை கொடுத்து, சம்பளம் கொடுத்து, சாப்பாடு போட்டு எங்களோட அத்தனைய தொந்தரவுகளையும் தாங்கி கொண்ட தயாரிப்பாளர் தேவராஜுல் மார்க்கண்டேயன் சாருக்கு நன்றி. டீசல் திரைப்படம், காதல் படம் நிறைய பார்க்குறோம், ஃபேமிலி ட்ராமா நிறைய பார்க்குறோம். சரி, புதுசாக ஏதாவது சொல்லாமே, எழுதுனா சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டே இருந்தேன். பண்ணும்போது ஹைவேஸில் மோட்டலில் ஒரு நாள் நிறுத்தி சாப்பிடும்போது பார்த்தா டேங்கர் லாரி ஒன்று நின்றுட்டு இருந்துச்சு. அதுலேருந்து பக்கெட் பக்கெட்டாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க பசங்க, சின்ன பசங்க எல்லாம் ஒரு 15-14 வயசு பசங்க. என்னடா பக்கெட் எடுத்துகிட்டு போகிறானுங்க அப்படின்னு சும்மா அப்படியே ஃபாலோ பண்ணி போய் பார்த்தா ஷாக்கிங், டேங்கர் லாரியிலேருந்து பெட்ரோல் டீசல் திருடுற ஒரு விஷயம் நடக்குது. சுவாரஸ்யமாக இருக்கே, அப்படி இதை வச்சு கதை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தது தான் இந்த ஜேர்னி. உள்ளே போனால் ஷாக்கிங் ஷாக்கிங் ஷாக்கிங், அதிர்ச்சி, நம்ம பயங்கரமான அதிர்ச்சியாக இருந்துச்சு. நம்ம இது வந்து நம்மளால் இதுக்காக ஃபாரின்லாம் போய் கதை பண்ண முடியல, ஆனால் இங்கே இருக்கிறதே நெஞ்சு அடைச்சி போச்சு கதையை கேட்டுட்டு பார்த்து. அதை பார்க்கும்போது நிறைய தருணங்கள், சில பேர் துரத்துனாங்க, சில பேர் மிரட்டினாங்க, சில பேர் உயிர் பயம்லாம் கூட காட்டினாங்க. இந்த கதை நாங்கள் விஷயத்தை நிறைய தெரிஞ்சுக்கணும்னு முயற்சி பண்ணும்போது சரி ஏன் இந்த படத்தை, சரி நம்ம இது இந்த அண்டர்வேல்டை பற்றி மக்களுக்கு என்ன தேவை அப்படின்னு யோசிக்கும்போது திருப்பி கண்டினியூஸாக அந்த 10 இயர்ஸ் ஜேர்னியில் 2 ரூபா பெட்ரோல் டீசல் விலையேறினா நம்மளோட மந்த்லி பட்ஜெட் சாதாரணமாக 5000லேருந்து 10,000 ரூபாய் ஏறிடுது. ஓ, ரெண்டுத்துக்கு இருக்க கனெக்ஷன். ஸோ இந்த திருட்டுக்கும் இந்த மாஃபியாவுக்கும் அதுக்கு பின்னாடி இருக்க இந்த பிஸ்னஸ்க்கும் நாம் நேரடியாக பாதிக்கப்படுறோம். ஸோ இது மக்களுக்கு கண்டிப்பாக சொல்லலாம்.